Chennai காரப்பாக்கத்தில் சாலையை கடக்க முயன்றபோது தனியார் கல்லூரி பேருந்து மோதியதில் பெண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இயங்கி வரும் தனியார் கல்லூரியின் பேருந்து OMR சாலையில் சென்று கொண்டிருந்தது. காரப்பாக்கம் காந்தி நகரைச் சேர்ந்த ராதா என்ற பெண்ணுடன் ஐடி ஊழியர்களான 2 பெண்கள், 2 ஆண்கள் உட்பட 5 பேர் சாலையை கடக்க முயன்றனர். அப்போது பேருந்து ஐவர் மீதும் மோதிய நிலையில் ராதா சம்பவ இடத்திலேயே பலியானார். மீதி நால்வரும் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து பேருந்து ஓட்டுநரை கைது செய்துள்ள நிலையில் முதற்கட்ட விசாரணையில் வாகனத்தில் பிரேக் பழுதானதால் விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு இல்ல திருமண விழாவிற்கு முக்கிய பிரமுகர்கள் சென்னைக்கு வருவதால் போக்குவரத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இன்று இரவு 10 மணி வரை சென்னை விமான நிலையத்திலிருந்து ECR செல்லும் வாகன ஓட்டிகள் OMR சாலையை மாற்றுப்பாதையாக பயன்படுத்தி தங்கள் இலக்கை அடையலாம் என்றும், குறிப்பிட்ட நேரத்தில் அனைத்து வணிக வாகனங்களும் விமான நிலையம் முதல் ECR வரை உள்ள சாலையை பயன்படுத்த தடை விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் ஒத்துழைக்குமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.